Vs Fam channel, Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக நுங்கு. இன்றைக்கி இந்த நுங்கை வந்து நம்ம ஜூஸ் போட்டு அப்படியே சாப்பிட போகிறோம். நுங்கு ஜூஸ் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் உடம்புக்கு. இந்த வெயில் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு தான் இப்போ நுங்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த நுங்கு என்ன பண்ணணும், நம்ம இந்த மாதிரி தோலை எடுத்துடணும். இந்த மாதிரி சுத்தமாக தோலை எடுத்துட்டு நல்லா அழகாக கட் பண்ணி நல்லா இதை மதிச்சுட்டு நம்ம ஜூஸ் பண்ண போகிறோம். மிக்சியில் போடுறது கிடையாதுங்க, மிக்சியில் போட்டு ஜூஸ் கிடையாது. இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு பூரா இலசு தான், பூரா இலசு தான் நான் வாங்கி வந்துருக்கிறது எல்லாமே. ஐயோ, நுங்கு கடையில் கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம், க்யூவில் நின்று வாங்குறதா இருக்குது. ஜனம் அவ்வளோ ஜனம். இப்போ பாருங்க, அதிலே அந்த இலசுன்றதுனால அந்த இதெல்லாம் நம்மளுக்கு அந்த தோல்லாம் சரியாகவே வராது. நாம் அப்படியே கூட கடிச்சு சாப்பிட்றோம் இல்லையா நுங்கை வாங்கி, அந்த மாதிரி தான். இப்போது அந்த நுங்கு தண்ணிலாம் இதிலே இருக்குது. நம்ம இதை இந்த மாதிரி மதித்து இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டணுன்னா அது கடித்து சாப்பிடாது. அதனால் நம்ம இதை மாதிரி பண்ணி நம்ம இப்போ இந்த கிளாஸில் நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டும் போது அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குழந்தைக்கு ஊட்டலாம். இந்த வெயில் நாளில் குழந்தைங்களாம் அப்படியே சோகமாக இருக்கும் பாருங்கள். அதனால தான் இதில் வந்து இரும்பு சத்து, விட்டமின் பி, விட்டமின் சி எல்லாமே இருக்குதுங்க. அதனால் நுங்கு குழந்தைங்களுக்கு நுங்கு கொடுக்கறதுனால தப்பே இல்லை. பெரியவங்கள்லேருந்து குழந்த வரலும் இந்த மாதிரி வெயில் நாளில் நுங்கு சாப்பிட்றது தப்பே இல்லை. இப்போது இந்த நுங்கு ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நுங்கை நீங்கள் பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி இப்போது பசங்களுக்கு இப்படி எடுத்து இப்போ நாம் சாப்பிட்ற மாதிரியே தான் அப்படிதாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு எடுத்து நீங்களும் கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது பிடிச்சிருந்துன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.